அரசியலில் வெற்றி பெற சிறந்த ஆலோசனை வழங்கும் கிங் மேக்கர் பொலிட்டிக்கல் அட்வைஸ் கம்பெனியை தொடர்பு கொள்ளவும். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: number 10A/9, Mudichur road, old Perungalathur, Chennai 600063. Proprietor S Joshua Solomon. தொலைபேசி எண் 9677006526. உலகத் தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் உங்க செந்தில்குமார். இந்த பதிவு நான் பார்க்க போகிறது இது ரொம்ப முக்கியமான பதிவு. ஏன்னா வந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையே, ஸ்டாலின் அவர்களையும் அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களையும், குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் வந்து துர்கா ஸ்டாலின், அப்புறம் சபரீசன், இவங்க 3 பேரையும் சேர்த்து ஸ்டாலினோட கைது பண்ண போகிறாங்க. அது வந்து துணை இராணுவ படை வந்து ரெடி பண்ணிட்டாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா. இப்போ அதை பற்றி அப்டேட்டை நான் உங்களுக்கு எல்லாம் தெளிவாக சொல்லிடுறேன். என்றைக்கு வராங்க, எத்தனை மணிக்கு வராங்க, எத்தனை பேரை கைது பண்ண போகிறாங்க, அந்த லிஸ்ட்டு வந்து நான் ஏற்கனவே பார்த்துட்டேன்னு சொன்னேன் இல்லையா. அந்த லிஸ்ட்டை இப்போ நான் அப்படியே படிக்கிறேன், நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவுக்குள்ளே நீங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக கவனிச்சுக்கோங்க. அரசியல் முக்கிய திருப்பம். தமிழ்நாட்டில் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த திமுகவில் ஊழல்வாதிகளை கைது பண்ணி மோடி வந்து போடுவாரா, ஜெயிலில் போடுவாரா அப்படின்னு கேட்ட இந்த கேள்விக்கான விடை வந்து இந்த பதிவு நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. நம்ம எப்படின்னா, அண்ணாமலையால் வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மிகப்பெரிய பின்னடைவை வந்து பாஜக சந்தித்தது. ஏன்னா வந்து அதிமுக கூட்டணி வந்து அண்ணாமலை தான் உடைச்சார். ஸோ அதிமுகவுடைய பாஜக கூட்டணி ஒன்றா இருந்திருந்தால் கண்டிப்பாக நமக்கு பல எம்பி சீட்டு கிடச்சிருக்கும். அண்ணாமலை வந்து எடப்பாடியோட கையால் தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது நிறைய பேர் இந்த சீக்ரெட் தெரியவே தெரியாது. எடப்பாடி அவர்கள் வந்து அந்த கட்சியில் வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்காக ஒரு துருப்பு சீட்டாக அண்ணாமலையை கூட வச்சுக்கிட்டு அவருக்கு பல கோடி ரூபாய் பணம் கொடுத்து இரட்டை இலை சின்னத்தை வந்து அவர் பக்கம் வாங்கிறதுக்கு, கட்சியை வந்து தன்னை வந்து பொதுச் செயலாளர் அறிவிக்கிறதுக்கு, உச்சநீதிமன்றத்திலையும் தேர்தல் ஆணையத்திலையும் அவருக்கு சாதகமாக தீர்ப்பை பெறுவதற்காக அண்ணாமலை கிட்ட பணம் கொடுத்து மாநில தலைவராக அண்ணாமலை இருந்ததுனால இங்கே இருக்க கள நிலவரத்தை மேலிடத்துல போய் சொல்லி இதையெல்லாம் இணக்கமாக இருந்து அண்ணாமலை தான் எடப்பாடிக்காக முடிச்சு கொடுத்தாரு. ஓபிஎஸ் முதுகுலையும் டிடிவி தினகரன் முதுகுலையும் குத்துனது அண்ணாமலை தான். சசிகலாவுக்கு துரோகம் பண்ணது சாட்சாத் அண்ணாமலை தான். இந்த துரோகியை இவங்க வந்து இப்போ நம்பிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை ஏதோ அவங்க நல்லது பண்ண போகிறதாக இவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. சத்தியமாக அவன் வந்து காசு கொடுத்தா அவன் கட்டின பொண்டாடி கூட கூட்டி கொடுத்துருவான். அப்படிப்பட்ட கேடுகெட்ட ஃப்ராடு பையன் தான் இந்த அண்ணாமலைன்ற பையன். அந்த பையனை வச்சுக்கிட்டு உங்களால் எதுவுமே ஜெயிக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அவன் கேவலமான ஜென்மம். அந்த ஜென்மத்தை வந்து நான் என்னன்னு சொல்கிறது, இந்த அசிங்கத்தை தின்னக்கூடிய ஒரு ஜென்மம் சுத்தம் இல்லை, ஒரு மிருகம். அதை விட கீழ்த்தனமானவன் இவன்.
இவன் வந்து நம்பிக்கை துரோகி. இவன் எடப்பாடி எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை துரோகியோ, டிடிவி தினகருக்கும் அப்புறம் வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கும் சசிகலா அம்மா அவர்களுக்கும் எப்படி ஒரு துரோகத்தை பண்ணாரோ, அந்த எடப்பாடியை விட கேடுகெட்ட துரோகி தான் இந்த அண்ணாமலை. புரியுதா உங்களுக்கு? நான் வந்து வெளிப்படையாக நான் சொல்கிறேன், அவன் ஒரு மோசமான ஒரு ஆள். அவனை வந்து நம்பி பிஜேபி என்ன பண்ணிட்டாங்க, மோசம் போயிட்டாங்க. அவன் என்ன பண்ணான், எடப்பாடியோட காசை வாங்கிட்டு எடப்பாடிக்கு சாதகமாக எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டான். அதற்கு அப்புறம் தான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருந்தது. இந்த கூட்டணி வரக்கூடாது, பிஜேபியோட கூட்டணியே வரக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில் தான் எடப்பாடி இருந்தார். கூட்டணி வராமல் தடுக்கிறதுக்கு தான் இந்த அண்ணாமலை என்ன பண்ணா, என்ன அண்ணாமலையை வச்சு எடப்பாடி என்ன பண்ணார், கூட்டணி வந்து நான் வந்து வேணான்னு சொன்னால் மோடி என் மேலே நடவடிக்கை எடுப்பார், நீ வேணான்னு சொல்லிட்ட அண்ணாமலை, நீ ஒத்துக்காத கூட்டணிக்கு, அதிமுக எடப்பாடி கூட போனால் நான் வந்து தலைவராக இருக்க மாட்டேன் அப்படிலாம் பிரச்சனை பண்ணு, அப்போ தான் வந்து நம்புவாங்க, உனக்கு செல்வாக்குன்னு காட்டி உன் செல்வாக்கை காட்டி நீ வந்து தனியாக ஒரு அணி அமை, என்னை விட்டுடு அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். ரெண்டாவது, மோடி அவர்கள் வந்து வெற்றி பெறுவார் அப்படின்ற நம்பிக்கை அவருக்கு இல்லை. ஒருவேளை மோடி தோற்று போயிட்டாக்கா அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலில் பார்த்துக்கலான்னு ஒரு முடிவு இருந்தார். அதனால அவர் உஷாரா என்ன பண்ணார், அண்ணாமலை வச்சு காய் நகர்த்தினார், கூட்டணியை உடச்சி விட்டார். கூட்டணி போயிடுச்சா? அதுக்கப்புறமா நாடாளுமன்ற தேர்தலில் நக்கிட்டு போயிடுச்சு பாஜக, ஒரு சீட்டு கூட வரவே இல்லை. இதில் எடப்பாடிக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. ஏன்னா அவர் தெளிவாக சொன்னார், எங்களுக்கு வந்து மோடியை பிரதமர் ஆக்குறதோ யார் பிரதமராக வந்தால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நான் வந்து இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்கணும், நான் தமிழ்நாட்டுக்கு சிஎம் வர்றதோ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என் கட்சிக்கு அது அவசியம் இல்லை, மோடிக்கு தான் அது அவசியம், இங்கே வந்து ஜெயிக்கிறது, சீட்டு ஜெயிக்கிறது எம்பி சீட்டில் அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருந்தார். இதுக்கு நடுவில் அதற்கு பிறகு அண்ணாமலை வந்து பண்ண துரோகத்துக்காக அண்ணாமலையை மாற்றுறதுக்காக மேலிடத்துல நான் வந்து ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுத்து அதை வந்து எடப்பாடி அவருக்கு ஒரு காப்பி கொடுத்து ஸ்டாலின் அவர்களுக்கும் கொடுத்து வானதி அக்காவையோ இல்லை நயினார் நாகேந்திரையோ கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருந்தேன். அதில் ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து வானதி அக்கா தான். ஸோ அண்ணாமலையை மாற்றிட்டு வானதி அக்கா தான் வந்திருக்கணும். எடப்பாடி அவர்கள் அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாரு, சரி தனக்கு வேண்டிய ஒரு ஆள், அவர் எப்பவுமே அப்படி தான் பண்ணுவார், அண்ணாமலையே தனக்கு சாதகமாக பயன்படுத்தின ஆள் தானே அவர். அப்போ தனக்கு வேண்டிய ஒரு ஆளை நயினார் நாகேந்திரனை நமக்கு கூட வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அண்ணாமலைன்னு ஒரு எச்சப்பொறுக்கி பதிலாக இந்த நயினார் நாகேந்திரன் ஒரு எச்சப்பொறுக்கியை தனக்கு வந்து கூட சாதகமாக வச்சுக்கிட்டார். எலும்பு துண்டு காலையிற நாய்ங்க, கீழ்த்தரமான ஜென்மங்க. உடனே என்ன பண்ணிட்டான், நயினார் நாகேந்திரன் வந்த உடனே எடப்பாடியை மோடியை ஏமாற்றி எடப்பாடி நயினாரை கொண்டு வந்துட்டாரா. நயினார் வந்து இப்போது அண்ணாமலை எப்படி எடப்பாடிக்கு ஆய் கழுவி விட்டாரோ அதே மாதிரி இவரும் வந்து அவர் கோமணத்தை துவைச்சு போடுறாரு, ஆய் கழுவி விடுறாரு. ஒரு சம்பளம் வாங்குற ஒரு சர்வெண்ட், எடப்பாடிக்காக வேலை செய்கிற பிஜேபியோட தலைவர்னு பேருக்கு இருந்துக்கிட்டு எடப்பாடியோட கையால் தான் இவர், எடப்பாடியோட வேலைக்காரன். ஸோ எடப்பாடிக்கு ஆய் கழுவி விடுறத இவருக்கு முழு நேர வேலை. பிஜேபி தலைவராக அவர் ஒரு நாள் கூட தலைவராக வேலை செஞ்சதே கிடையாது. இதுதான் உண்மை, சரியா? இப்போ இந்த ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நயினாரை மறுபடியும் மாற்றணும் அப்படின்னு நான் மேலிடத்தை சொல்லியிருக்கேன். வானதி அக்காவையோ இல்லை பழையபடி எல்முருகன் அவர்களையோ தலைவராக கொண்டு வந்தீங்க நியமிச்சா மட்டும்தான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ இதுக்கு நடுவில் அதிமுக பாஜக கூட்டணி ஸ்ட்ராங்காக ஆச்சு வச்சுக்க. இப்போ இந்த ஒருங்கிணைக்கிற வேலையெல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க டெல்லியில் போயிட்டு, ஒருங்கிணைப்பாங்களா இல்லையா அப்படின்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் திமுகவுக்கு என்ன பிரச்சனை? இங்கே திமுக மேட்ரு இப்போ வரேன். இப்போ அதிமுக ஒருங்கிணைந்தாலோ அதிமுக பாஜக கூட்டணி ஒருங்கிணைப்பு இல்லைனா கூட எடப்பாடி தலைமையிலான அதிமுக கூட பாஜக கூட்டணி வச்சுட்டா கூட அவங்க இந்த எஸ்ஐஆர் மேட்டரில் ஏதாவது ஃபோர்ஜரி பண்ணி ஜெயிச்சிட்டாங்கன்னா அந்த வாய்ப்பு அது கண்டிப்பாக இருக்குது. அதை வந்து எடப்பாடி புரிஞ்சு வச்சுருக்காரு. ஸோ அதனால் ஜெயிக்கிற வாய்ப்பு வந்து அவங்களுக்கு இருக்குது. மறுபடியும் சிஎம்மாக வந்து எடப்பாடி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் இதில் என்ன சிக்கல்னா, இவங்க ஒன்றா சேர்ந்துட்டா இவங்க சிஎம் ஆகிடுவாங்களே, அதை வேடிக்கை பார்ப்பாரா ஸ்டாலின்? அதுக்கு நடுவில் தான் இப்போ என்னென்னா, இந்த இடத்துல இவங்க ஒன்றா சேர்ந்துட்டாங்க, கூட்டணி ஃபைனலைஸ் ஆயிடுச்சுன்ற நம்பிக்கையில் தான் துணை இராணுவ படையை தனியாக அமைச்சு அதை வந்து பெரிய அளவில் ஸ்டாலினையும் அவங்க குடும்பத்தில் கைது பண்ணி சிறையில் போடணும் அப்படின்ற ஏற்பாடு தான் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, ஸ்டாலின் என்ன பண்ணுவார்னா, எடப்பாடியை கொடநாடு அந்த கொலை வழக்கு இருக்கு இல்லையா, கொலை கொள்ளை வழக்கு, அதில் உன்னை கைது பண்ணிடுவேன், அதனால நீ பொதுக்குழுவை கூட்டி பிஜேபி கூட கூட்டணிக்கு போக மாட்டேன்னு அறிவிச்சிரு, இதை நீ அறிவிச்சு நீ கூட்டணியிலேருந்து வெளியே வந்துரு, இங்கே நான் சிஎம் இருக்கேன், நீ எதிர்கட்சியாக இருந்தால் கூட உனக்கு என்னன்னாலும் நான் கொடுக்குறேன், ஆனால் பிஜேபி மட்டும் உள்ளே வந்துடவே கூடாது அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி சொல்லி வச்சுட்டாரு எடப்பாடி கிட்ட. இப்போ எடப்பாடி வந்து 10ஆம் தேதி பொதுக்குழு கூட்டி அவருக்கு சிஎம் ஆகணும் என்னெல்லாம் கிடையாது, கட்சி அவருக்கு கட்டுப்பாட்டில் இருக்கணும், பிஜேபி சொல்லலாம் அவர் கேட்க மாட்டார். ஸோ கூட்டணிலேருந்து வெளியே போயிடுவார். இப்போது கூட்டணியிலேருந்து வெளியே போயிட்டா பிஜேபி வந்து எந்த கூட்டணி வச்சு இவங்க ஜெயிப்பாங்க? இப்போ விஜயோட ஒரு கணக்கு இருந்தாலும் விஜய் வந்து எங்கே தட்டுனா அவன் ஓடிடுவான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே லண்டனில் விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய பங்களாவை பார்த்துட்டு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. இந்த ஜனநாயகன் படத்தை கூட மலேசியாவில் ஆடியோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு உதயநிதி தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ விஜய் வந்து திமுக கட்டுப்பாட்டில் இருக்காரு. கடைசி நேரத்தில் நீ போடா அப்படின்னாக்கா கட்சியை கலைச்சி ஓடிடுவார். அநேகமாக பிப்ரவரி மாதம் வந்து விஜயோட அதிகாரப்பூர்வமான லெட்டரை வந்து வெளியிட்டுருவாங்க. இது எனக்கு முன்னாடியே தெரியும். இது விஜய் அவர்கள்கிட்ட அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ஒருத்தர் இருக்கார்ல, அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கூட நான் போயிருந்தேன். அப்போ விஜயை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சது. சந்தித்து பேசும்போது விஜய்கிட்டே நான் கேட்டேன். விஜய் என்ன சொன்னார், என்ன நீங்கள் முன்கூட்டியே லெட்டர் போட்டு நான் கட்சி விட்டு போகிறேன்னு சொல்லிட்டீங்க, இது எப்படி நடந்ததுன்னு கேட்கும்போது நான் சொன்னேன், அது எனக்கு தெரியும், நீங்கள் தானே எல்லாம் பணம் உங்கள் ஆளுங்க தானே கொடுத்து பண்ணாங்க அப்படின்னு, இருந்தாலும் நீங்கள் முன்கூட்டியே போட்டிங்களே சார், என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டார். உங்களுக்கு எப்படி சார் இதெல்லாம் முன்கூட்டியே தெரியுது அப்படின்னு கேட்டார். நான் அதே சொல்லிட்டேன், எனக்கு வந்து தெரியும், எல்லா இன்ஃபர்மேஷனும் வரும், நான் அரசியலில் இருக்கேன், சினிமாவில் இருக்கேன், எங்களுக்கு தெரியாம இங்கே எதுவும் நடக்காது, காய் நகர்த்ததே நாங்கள் தான், உங்களை நான் தான் வந்து கட்சி ஆரம்பிக்க சொன்னேன், அது கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. இல்லை, நான் எல்லாத்தையும் வீடியோவில் பார்த்தேன், தெரியும் எனக்கு, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், நான் பிப்ரவரி மாதம் எண்டில் நான் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு விஜய் சொல்லிட்டாரு. அவர் கூட டிஸ்ட்ரிபியூட்டர் ஒருத்தர் இருந்தார், எல்லாம் எனக்கு தெரியும். ஸோ அதனால் விஜய் அவர்கள் கன்ஃபார்மாக கட்சி கலைச்சி ஓடிடுவார். திமுகவோட கட்டுப்பாடில் தான் இப்போ விஜய் இருக்கார். அதனால தான் இந்த சிபிஐக்கு கொடுத்த வழக்கை இவங்க வந்து இவங்க பக்கம் எடுத்துக்கிட்டாங்க. மறுபடியும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இல்லை இல்லை சிபிஐ விசாரிக்க வேணாம், நாங்களே விசாரிக்கிறோம் அப்படின்னு விஜயை வந்து மிரட்டுறதுக்கு ஒரு ஆயுதமாக அதை பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் மறுபடியும் உள்ளே வராங்க. இப்போ தெரியுதா? இப்போது ஒரு விஷயம் தான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஸ்டாலின் அவர்களை வந்து, ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதியும் துர்கா ஸ்டாலினையும் அதுக்கப்புறம் வந்து சபரீசனையும் அப்புறம் திமுக அமைச்சர்கள் எல்லாரையுமே கைது பண்ணுறதுக்கு இப்போ வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா, அது உறுதிப்படுத்திட்டாங்கன்னா இங்கே கண்டிப்பாக இன்னும் ஓரிரு நாளில் இங்கே துணை ராணுவ படை இங்கே வந்து இங்கே இறங்கிடுவாங்க. கண்டிப்பாக ஸ்டாலின் தூக்கிடுவாங்க, கைது பண்ணுவாங்க. இது கன்ஃபார்ம். அது நடக்கக்கூடாதுன்னு தான் ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, எடப்பாடி கிட்ட சொல்லி 10ஆம் தேதி நீ வந்து பொதுக்குழுவில் நீங்கள் அறிவிச்சிருங்க அப்படின்ற சொல்கிறாங்க. அப்போ கூட்டணிலேருந்து எடப்பாடி போயிட்டாருன்னா பிஜேபி இங்கே தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்க வேண்டிய அவசியமே இருக்காது, அதுக்கு வெயிட்டேஜ் இருக்காது. அப்போது ஸ்டாலினை கைது பண்ணி இவங்க என்ன பிரயோஜனம்? எஸ்ஐஆர் ஃபார்மில் ஃபோர்ஜரி பண்ணி தனித்து பிஜேபியால் ஜெயிக்க முடியாது. இப்போ அவங்க தனியாக ஒரு கூட்டணி அமைக்கணும்னா கூட யார் கூட கூட்டணி அமைப்பாங்க? என்ன அவங்களோட வியூகம் இருக்குது? எதுவுமே கிடையாது. இந்த ஒரு முட்டாப்பைய ஒருத்தர் சுற்றிட்டு இருக்காங்க, முட்டாப்பைய சொட்டத்தலைய ஒருத்தர் இருக்காங்க, ரவீந்திரன் துரைசாமின்னு முட்டாப்பைய, லூசு பைய, பைத்தியக்காரன், சுயநலவாதி, அறிவுகிட்ட முண்டம். அந்த முண்டம் என்ன பேசுது? ரெண்டு ரெட்டைகளுக்கு ஒரு தாமரையான் மயிரில் கொடுப்பார் எடப்பாடி. போய் கேள்ற, செருப்பாலே அடிப்பார் எடப்பாடி உன்னை. இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னு இந்த நாய்க்கு தெரியாது. இந்த நாய் அப்புறம் இந்த குருமூர்த்தி, இந்த நிறைய பேர் வந்து மோடி கிட்ட லாபி பண்ணிக்கிட்டு அமித்ஷா லாபி பண்ணிட்டு நாசமாக போகிறானுங்க. இங்கே ஸ்டாலினை வந்து ரொம்ப தெளிவாக எடப்பாடி கிட்ட பேசிட்டாரு. எடப்பாடி பிஜேபி கூட இருந்து வெளியே போகிறாரு. தனித்து விட மறுபடியும் பிஜேபி தனித்து விடப்பட போகுது. இதை எப்படி ஹேண்டில் பண்ணி ஜெயிக்க வைக்கிறதுன்றது எனக்கு தெரியும்டா, நான் செய்வேன். எப்படி பண்ணுறேன்னு எனக்கு தெரியும். என்ன வியூகம் அமைக்கணும், எப்படி பிஜேபி ஜெயிக்கணும். அண்ணாமலையை நான் தலைவராக ஏற்றுக்க மாட்டேன். அண்ணாமலை என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அண்ணா நீங்கள் சொன்னதை நான் கேட்குறேன், எனக்கு வாய்ப்பு கொடுங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு என் காலில் விழுந்தானா அவனுக்கு ஒரு வாய்ப்பு நான் தருவேன், மோடிக்கிட்ட பேசி அமித்ஷா கிட்ட பேசி. இல்லைன்னா அவனும் கிடையாது, பிஜேபியும் ஜெயிக்காது, நாசமாக போங்க.